எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சாப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அருமையான காரசாரமான ஒரு கருவாட்டு குழம்பு பார்த்துக்கோங்க.
பூண்டு மிளகு குழம்பு.
பூண்டு மிளகு கருவாட்டு குழம்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த பூண்டு மிளகு கருவாட்டு குழம்பு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், கரெக்டா? இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் பாத்தீங்கன்னா கீரை, முளைக்கீரை தானே, முளைக்கீரை பொரியல். இதுதான் மக்களே இன்னைக்கு எங்க வீட்டுல காலை உணவு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வாங்க சாப்பிடலாம். இது எல்லாமே கருவாடு தான் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து ஒரு வாரம் அப்படி வச்சுருவோம். அது ஒரு வாரம் வச்சுட்டு இந்த கருவாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா காரக்கருவாடுன்னு சொல்லுவாங்க. பூண்டு பார்த்துக்கோங்க, அது அப்படியே பார்த்தீங்கன்னா பூண்டு. நாம என்ன பண்றோம்னா அப்படியே சாப்பாட்டு ராமண்ணன் ஸ்டைல்ல மொத்தமா அப்படி பிசைஞ்சு குழம்பு கூட அப்படி எடுத்து அப்படி ஒரு உருட்டை உருட்டி சாப்பாடு ராமண்ணன் ஸ்டைலில் நம்ம சாப்பிட போறோம். ஆஹா, நல்லா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மிளகோட காரம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கு. குழம்பு வந்து பாத்தீங்கன்னா காரமா இருக்கு மக்களே.
ம், குழம்பு சாப்பிடுவாங்க.
பாருங்க, கீரை வெறும் முளைக்கீரையை மட்டும் அப்படியே சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, அருமையா இருக்கு. இந்த காரம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. அதனால குழம்பு வந்து பாத்தீங்கன்னா பட்டும் படாமலும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்க வீட்டுல நீங்க இந்த குழம்பு வச்சீங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் பட்டும் படாம சாப்பிடுங்க, ஏன்னா ரொம்ப காரமா இருக்கு.
எனக்கு
ம்
எனக்கு
ம்
காரெல்லாம் தெரியல, சாப்பிட நல்லா இருக்கு. ஏன்னா உடம்பு சரியில்லாதவங்க பசங்க.
மக்களே, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து பசிக்காது. அப்படி எனக்கு பசியே இருக்க மாட்டேங்குது, சாப்பிடவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மிளகு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பூண்டுக்கும் இந்த குழம்புக்கும் பத்தாவதுக்கும் இந்த கீரைக்கும் அல்டிமேட்டா இருக்கு. பாருங்க, மறுபடியும் சாப்பிடுவோமா?
அந்த மாதிரி சாப்பிட்டு
ம் கருவாட்டு குழம்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கருவாடு எல்லாமே ரொம்ப பொடியா இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ரொம்ப பொடி பொடியா இருக்கு. பாருங்க மக்களே, அப்படியே இந்த கீரையை எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சாப்பாடு கூட போட்டு பிசைஞ்சு இது மொத்தமா எடுத்து கீரை சாப்பாடா சாப்பிட வேண்டியதுதான். உம் குழம்பு ரொம்ப காரமா இருக்கு மக்களே, அதனால என்னால குழம்பு சாப்பிட முடியல. இப்போ ஒரு வாரம் வச்சுட்டோம் பாருங்க கருவாடெல்லாம், ஆனால் சாப்பிட முடியல, ரொம்ப காரமா இருக்கு. அதனால கீரையை மட்டும் வச்சு சாப்பிட வேண்டியதான்.
இந்த அவிச்ச முட்டையை அப்படியே இந்த கருவை மட்டும் எடுத்து அப்படி வச்சு உம்.